ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to mom's ulagam tamil. இப்போ தான் நீங்கள் என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது pachasundakkai thokku. இந்த சுண்டைக்காய் தொக்கு வந்து குழம்பு கூட்டெல்லாம் செஞ்சுருப்போம். இப்போ வித்தியாசமாக தொக்கு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே இடித்து வச்சுருக்கிற பூண்டு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. ரெண்டு வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டு நல்லா வதக்கணுங்க. நல்லா பொன்னிறமாக வதங்கி வரத்துக்குள்ளே பச்சை சுண்டைக்காவை நல்லா இடித்து தண்ணியில் வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கோங்க. பச்சை சுண்டைக்காவை இந்த வெங்காயத்தோட எண்ணெயில் வதக்கும் போது அந்த கசப்பு எல்லாமே போயிருக்கும், நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா வதக்கிடுங்க, கலர் மாறுற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் ரெண்டு தக்காளியை குட்டி குட்டியாக தக் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுருங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். அதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு எனக்கு எடிட்டிங்கில் மிஸ் ஆயிருச்சு. உப்பு கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. உப்பும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா மசிக்க மசிச்சு விட்டுட்டு இந்த இப்போது ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் போடுங்க. உங்ககிட்ட குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த பச்சை வாசனை, இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிறதுக்கு அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு இந்த சுண்டைக்காயெல்லாம் வெந்து வர அளவுக்கு மூடி வச்சிடுங்க. ஒரு பத்து நிமிஷம் மூடி இருக்கட்டும். இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா சுண்டைக்காய் நல்லா வெந்திருக்கும். ஆனால் சுண்டைக்காய் வந்து அந்த தொக்கோடு நல்லா சேர்ந்து இருக்கணும், பிரிஞ்சு தனித்தனியாக இருக்கக்கூடாது. அதனால் நல்லா கிளறி விட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே நல்லா விட்டுருங்க. எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கும். இந்த சுண்டைக்காய் வந்து அந்த தொக்கோட நல்லா சேர்ந்து இருக்கணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து தொக்காக இருக்கும். இது வந்து சாம்பார், கீரைக்கெல்லாம் ரசம், வெறும் ரசம் வச்சுட்டு சாப்பிட்டீங்கன்னா கூட இது சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலை பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.